சிவபெருமான் அவர் உழவாரப் பணி செய்து கொண்டிருந்த இடத்தில் பொன்னும் நவமணியும் இருக்குமாறு செய்ய அதில் எந்த விதமான ஆசையும் கொள்ளாது தனது உழவாரத்தினால் அதை எடுத்து அருகாமையில் உள்ள வாவியின் கண் வீசினார் என்று பெரிய புராணம் குறிப்பிடுகின்றது. அதற்கு அடுத்தபடியாக இறைவனுடைய திருவுள்ளம் அவருடைய பெருமையை மேலும் உலகர் அறிய வேண்டும் என்பதற்காக தேவலோகத்து அரம்பையர்களை திருப்புகலூருக்கு வரச் செய்து அவர்களை பாடச் செய்து ஆடச் செய்து அவர் மீது ஒரு ஆசை வருவது போல அபிநயங்கள் செய்து அவரது உறுதிப்பாட்டை அறிவதற்காக, உலோர் அறிவதற்காக அப்படி ஒரு திருவிளையாடல் செய்தானாம் பெருமான். அப்பொழுது இதெல்லாம் வினை வசப்பட்டவர்கள், எளிதாக வினையில் அகப்படுபவர்களுக்குத்தான் இதெல்லாம் அதில் நாட்டம் வரும். பொன்னிலோ பொருளிலோ பெண்ணிலோ இவையெல்லாம் யாருக்கு நாட்டம் வரும் என்றால், இந்த வினை ஏற்கனவே மூடிக்கிடப்பவர்களுக்கும் மீண்டும் வினை அதிகரிப்பவர்களுக்கும் தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள், அதனுடைய மனத்தளர்வுகள், மனமாற்றங்கள் எல்லாமே நடைபெறும். உறுதிப்பாட்டோடு இருக்கக்கூடிய ஞானிகளுக்கு இந்த நிலை எந்த காலத்திலும் ஏற்படாது. அதற்குத்தான் அவர்கள் தவம் செய்கிறார்கள். மேலான தவம் என்றார் சேக்கிழார். அந்த அரிய தவம் செய்த அவருடைய பெருமையை உலகர் அறிய வேண்டும். அதற்காகத்தான் அவர்களை விட்டு இந்த ஆடுதலையும் பாடுதலையும் செய்யும்படியாக ஏவினான் பெருமான். அப்பொழுது அந்த வினைகளை நோக்கி சொல்வது போல இந்த பதிகம் அமைந்திருக்கிறது. இந்த வினைகள் தானே நமக்கு இந்த பஞ்சேந்திரியங்கள் மூலமாக இந்த நாட்டத்தை ஏற்படுத்துகிறது. அடியேனோ பெருமானிடத்தில் அடியவனாக இருக்கிறேன், என்னிடத்தில் உங்களுக்கு ஆவது எதுவுமே இல்லை, நீங்கள் திரும்பி போகலாம் என்று ஆணையிடுவது போல இந்த பதிகத்தை அமைத்திருக்கிறார் திருநாவுக்கரசு சுவாமிகள். அது ஒரு திருத்தாண்டகம்.
இந்த பதிகத்தை திருப்புகலூர் பெருமான் மீது பாடாமல் ஆரூர் பெருமான் மீது பாடுவது போல் அல்லவா இருக்கிறது என்று சிலருக்கு தோன்றும். இது அதனால் திருவாரூர் பதியங்களோடு இணைத்திருப்பார்கள் புத்தகங்களில், திருமுறை புத்தகங்களில். ஆனால் இது அருளியது திருப்புகலூரில் தான் என்பதை சேக்கிழார் சொல்லாவிட்டால் நாம் எங்கு எப்படி புரிந்து கொள்வது? இதற்கு தான் பெரிய புராணம் கற்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இப்பொழுது அழகாக நமது தெய்வ சேக்கிழார் சுவாமிகள் நமக்கு காட்டுகிறார். இந்த நிகழ்ச்சி திருப்புகலூரில் நடைபெற்றது, இந்த திருப்பதிகம் அங்குதான் திருவாய் மலர்ந்து பெற்றது. சரி, அப்படியானால் திருப்புகலூர் பெருமானுடைய பெயர் வரலாம் அல்லவா? அவரும் சிவபெருமான் தான், இவரும் அவர் தான். இருந்தாலும் திருப்புகலூர் பெருமான் மீது அந்த பதிகத்தை பாடியிருக்கலாமே என்று கருதுவோர் உண்டு. அதற்கு என்ன விடை பெரியவர்கள் சொல்வார்கள் என்றால், இது நான் ஆரூர் பெருமானுக்கு ஆட்பட்டு விட்டேன், ஆகவேதான் எனக்கு பொன்னும் பொருளும் மடந்தையரும் எதுவுமே எனக்கு நாட்டம் இல்லை, எதிலுமே நாட்டம் இல்லை என்று அவர் சொன்னபடியால் அது திருவாரூரோடு அந்த பதிகங்களோடு திருவாரூர் பதிகத்தோடு சேர்த்து விட்டார்கள். இது இப்படி இருக்கும் பொழுது நமக்கு இன்னொரு மறைபொருள் ஒன்று விளங்குகிறது. இதையும் பெரியவர்கள் சொல்லித்தான் நாம் கேள்விப்படுகிறோம். திருவாரூர் தியாகராஜ பெருமானிடத்தில் தேவேந்திரனும் முசுகுந்தனும் தரிசித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் தரிசிப்பதோடு அல்லாமல் திருமாலும் அந்த பெருமானை வணங்குகின்றார். அந்த திருமாலுடைய திருமார்பில் அஜபா நடனமும் செய்கிறார் தியாகராஜ பெருமான். அப்படி தேவேந்திரன் பூலோகத்திற்கு வந்து இந்த பெருமானை வழிபடுகிறான் என்றால் அந்த தேவேந்திரனுடைய பணியாளர்கள் தானே இந்த அரம்பையர்கள். அவர்களுக்கு நாம் ஏன் அஞ்ச வேண்டும்? அந்த தேவேந்திரனுக்கெல்லாம் தலைவனாகிய தியாகேச பெருமான் நமக்கு துணை இருக்கும் பொழுது இந்த தேவேந்திரனுக்கோ அல்லது தேவேந்திரனுடைய பணியாளர்களுக்கோ நாம் ஏன் அடிபணிய வேண்டும் என்று கருத்தில் அந்த தியாகராஜ பெருமானை அதில் திருவாரூரை இதை இணைத்திருக்கிறார் என்று பெரியவர்கள் சொல்லி கேட்பார். அதுவும் பொருத்தமாகத்தான் இருக்கிறது. இதையெல்லாம் நம்ம ஆராய்ச்சி செய்யாமல் அதனுடைய அழகை, அதனுடைய நயத்தை, அதனுடைய பெருமையை நாம் உணர வேண்டும். அவ்வளவு இருந்தாலே போதுமானது. இப்பொழுது இந்த மாயையை எப்படி அப்பர் பெருமான் சித்தரிக்கிறார்?
இதையெல்லாம் உண்மையா? மாயை என்றுதான் சொல்கிறோம். இவையெல்லாம் நிலைத்திருக்கக்கூடியவையா? உண்மையான ஒரு வஸ்துவா என்று பார்த்தால் அத்தனையும் பொய். நம்மை பொய்யான நெறிக்கு செலுத்த வல்ல மாயை. ஆகவே அதை எப்படி பெயரிட்டு அழைப்பது? பொய் மாயை என்று சொல்கிறார்கள். அப்படியானால் மெய் மாயை என்று ஒன்று உண்டா என்று கேட்கக்கூடாது. மாயை என்றாலே பொய் தான். பொய் மாயை இந்த சிவபெருமானிடத்தில் நம்மை செலுத்த ஒட்டாது, வேறு வழிகளில் நம்மை திருப்பி விடுகிறது. அதனால்தான் நீத்தல் விண்ணப்பம் பாடினார் மாணிக்கவாசகர். பஞ்சேந்திரியம் அப்படி நம்மை ஆழ்குழி பட்டு நம்மை அழுத்திவிடும். இந்திரிய வயம் மயங்கி இறப்பதற்கே காரணமாய் என்கிறார் மாணிக்கவாசகர். அந்த இந்திரியங்களுடைய வயப்பட்டு நரகத்துக்கு செல்வதற்கு ஏதுவாக இருக்கக்கூடிய அடியவன் நான் என்கிறார். அதுபோல இங்கு பொய் மாயை சாதாரண ஒரு தரமும் வந்துவிட்டு போவதல்ல. அதில் அந்த பெரிய கடல், அது அந்த கடலில் நாம் அழுந்தி இருக்கிறோம். மாயையாகிய பெருங்கடலில், பிறவி பெருங்கடலில், பிறவி என்பதை மாயையின் பொருட்டு பல பாப வினைகளின் பொருட்டு ஏற்படுவது தானே. அதைத்தான் பிறவி பெருங்கடல். அதை எப்படி நீந்துவது? இறைவனடி சேர்ந்து விட்டால் தானே நீந்த முடியும். அப்படித்தான் வள்ளுவ பெருமான் சொல்கிறார். ஆகவே அந்த பெருங்கடலில் ஆட்படுவதற்கு ஏதுவாக இருக்கக்கூடியவை இந்த வினைகள். அதுதான் பவமாயை என்று கூட சொல்வார்கள், இருவினைகள் என்றும் சொல்வார்கள். அந்த மாயை நம்மை அப்படியே அரித்து தின்பது போல இருக்கிறது. சிறிது சிறிதாக கரையான் அரிப்பது போல அரிக்கிறது. இவற்றிலிருந்து மீள முடியாமல் உயிர்கள் பரிதவிக்கின்றன. வந்தது வரட்டும் என்று விட்டுவிடுகிறார்கள் பலர். இப்படி வந்துவிட்டதே என்று நொந்து போய் என்ன செய்வது என்று அறியாமல் இருப்பவர்களும் உண்டு. இதற்கு மாறாக எந்த மாயை என்ன வந்தால் என்ன, நமக்கு எந்த இடர் வந்தால் என்ன, இடரெனும் தளரெனும் என்று சொல்வது போல எந்த இடர் வந்தாலும் பெருமான் திருவருள் நமக்கு துணை இருக்கும்போது நாம் எதற்கு அஞ்ச வேண்டும் என்று தேவாரம் தரக்கூடிய ஒரு உபதேசத்தை தலைமேற்கொண்டு வாழ்க்கையை நடத்துபவர்கள் ஏராளமான உத்தமர்கள் இருக்கிறார்கள்.
அப்படி இந்த பூதங்கள், அதாவது பஞ்சபூதங்கள், பஞ்சேந்திரியங்கள், இவையெல்லாம் நம்மை இது போன்ற வழிகளில் நம்மை செலுத்தும். அவற்றை நோக்கி பாடுவது போலவும் இவர் அதை அமைத்திருக்கிறார். அதாவது இந்த பொய்மாய பெருங்கடலில் புலம்பா நின்ற புண்ணியங்காள் தீவினைகாள் திருவே, நீங்கள் இம்மாயப் பெருங்கடலை அரித்து தின்பீர்க்கு என்கிறார். அவையெல்லாம் இந்த நம்மை அரித்து தின்பதற்காக ஏற்பட்டவை இந்த பஞ்சேந்திரியங்கள். அதில் சிக்கி ஏமாறிவிடக்கூடாது என்பதைத்தான் இந்த திருத்தாண்டம் நமக்கு உணர்த்துவதாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அறம்பெயர்களை நோக்கி பாடினார் அல்லது வினைகளை நோக்கி பாடினார் என்பதையெல்லாம் புராண வரலாறு தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நமக்கு பெரிய புராணமோ அல்லது தேவாரமோ தரக்கூடிய செய்தி இதுதான். நாமும் ஏமாந்து விடக்கூடாது. இந்த பொய்மாய பெருங்கடலிலிருந்து எப்படி மீள்வது, இறைவனடியை எப்படி பற்றி வாழ்வது என்பதற்கு நமக்கு நல்ல உறுதுணையாக இருப்பது தேவாரம். இந்த தெளிவு பிறந்துவிட்டால் நாம் ஏமாற மாட்டோம்.
பொய்மாய பெருங்கடலில் புலம்ப நின்ற புண்ணியங்காள் தீவினைகள் திருவே. நீங்கள் இம்மாய பெருங்கடலை அரித்து தின்பீர்க்கு இல்லையே கிடந்ததுதான் யானேயேல்.
நீங்கள் அரித்து தின்று கொண்டிருங்கள், ஆனால் நான் ஏமாற மாட்டேன். ஆனால் யான் என்ன செய்கிறேன் தெரியுமா?
வானோர் தம்மானை தலைமகனை
வானோர்களுக்கெல்லாம் தலைமகன் தேவாதி தேவன், அந்த பெருமானை
தண்ணல் தண்ணல் ஆரூர் தடங்கடலை தொடர்ந்தாரை அடங்கச் செய்யும் எம்மான் தன் அடித்தொடர்வான் ஒழி தருகின்றேன்.
அவனுடைய தொண்டருக்கு தொண்டராக இருந்து அவனுக்கு திருவடிகளுக்கு நான் பணி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த ஆரூர் தடம் கடல், அருட்கடல், கருணைக்கடல், அந்த கடல், இந்த பொய்மாய பெருங்கடலிலிருந்து எங்களை காப்பாற்றும். பஞ்சாட்சர மந்திரமாகிய துடுப்பினை கொண்டு அடியேன் கடலில் ஏறி வழியே வந்து விடுவேன். முக்தி நிலையை அடைந்து விடுவேன். இந்த பரமனுடைய திருவடிகளை அடைந்து விடுவேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாயையால் என்னை என்ன செய்ய முடியும் என்று வினவுகிறார்.
இடையிலேன் கெடுவீர்கள் இடரேன் மின்னேயே ஏ ஏ ஏ
உங்களுக்கு என்னை எப்படியாவது அரித்து தின்று விடலாம் என்ற எண்ணம் இருக்கிறது போலும். அதனால்தான் என்னை இப்படி அலைக்கழிப்பதற்கு முயற்சி செய்கிறீர்கள். ஆனால் இறைவனுடைய திருவடிகளை நான் இடைவிடாமல் பற்றியவன். உங்களுடைய இந்த செருக்கையும் அவன் ஒருவனே அடக்கி விடுவான். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அடியவரை காப்பதே தொழிலாக கொண்ட தெய்வம் அந்த தெய்வம். அப்படி இருக்கும் பொழுது இந்த வினைகளால், பஞ்சேந்திரியங்களால், பஞ்சபூதங்களால் எனக்கு எந்த அபாயமும் ஏற்படாது என்கிறார். இப்படி எல்லாவற்றையும் கடந்தவர்களால் தான் சொல்ல முடியும். பிற்காலத்தில் தோன்றிய பட்டினத்தடிகளும் அப்படித்தான் எல்லாவற்றையும் துச்சமாக கருதினார். அப்படி வரக்கூடிய ஒரு நிலையை அவர் தவத்தினால் அவர்கள் சாதித்துக் கொண்டார்கள். மெய்த்தவத்தினர்கள் அவர்கள். அவருடைய எண்ணம் முழுவதும் பரமனிடத்திலேயே இருந்தது. ஆகவேதான் அதை செய்ய முடிந்தது. இப்படி இந்த தேவலோகத்து அரம்பையர்கள், தேவ மகளிர்கள் ஆடியும் பாடியும் அவருடைய மனத்தை சற்றும் மாற்ற முடியவில்லை.
அவருடைய உணர்வோ பேதமே இல்லாத ஒரு உணர்வு. பேதமில் கற்பு என்பார் மாணிக்கவாசகர். அதை தந்தருள்பவன் பரமசிவன். பேதமில்லா ஓர் உணர்வில் பெரியவரை இங்கு அப்பர் பெருமானுக்கு சூட்டப்பெற்ற அடைமொழி. அவரை பெரியவர் என்கிறார். செயற்கரிய செயல் செய்த இந்த பெரியவரை பெயர்விக்க, அவருடைய நிலை மனநிலையை மாற்றுவதற்காக எந்த ஒரு உபாயமும் எடுபடவில்லை. யாதும் ஒரு செயல் இல்லாமையில் இறைஞ்சி எதிர் அகன்றார். அவரை வழிபட்டு விட்டு அங்கிருந்து புறப்பட்டு மறுபடியும் தேவலோகத்துக்கு சென்று விட்டார்களாம் அந்த அரம்பையர்கள். அப்படி இந்த இரண்டு நிகழ்ச்சிகளும் அவர் மாசற்ற பொன் போன்றவர் என்பதை உலகோர் அறிவதற்காக நிகழ்ந்தவை. அதைத்தான் சேக்கிழார் சொல்கிறார். இந்நிலைமை உலகேழும் எய்த அறிந்து இயல்பு ஏத்த. இந்த ஏழு உலகங்களுக்கும் அறியுமாறு, அவரை வணங்குமாறு, போற்றுமாறு இந்த நிகழ்ச்சிகள் நடந்தன. அந்த அன்பு மெய்யன்பு, அவர் செய்த தவம் மெய்த்தவம் என்பதையெல்லாம் இதன் மூலம் உலகோர் அறியும் வண்ணம் நிகழ்த்த பெற்றது பெருமானுடைய திருவுருள். அதற்கு காரணம், மூல காரணம். பக்தி வடிவே ஆகிய வாகீச பெருமான். பக்திக்கு எப்படி வடிவு சொல்வது, அன்புக்கு எப்படி வடிவம் சொல்வது? இந்த திருநாவுக்கரசு சுவாமியுடைய வடிவமே அதற்கு இலக்கணம் வகுக்கிறது. இடையரா பேரன்பும் என்ற பாடலில் வருவது போல அந்த மெய்யான ஒரு உணர்வை உடையவர், பக்தியை உடையவர். ஆதலால் அவரை வாகீசர் இந்த பக்தி வடிவானவர் என்று சிறப்பிக்கிறார் நமது பெரிய புராண ஆசிரியர். அப்பொழுது அவருக்கு சிவப்பேறு அளிக்க வேண்டும். அதற்கான நேரம் வந்துவிட்டது. அப்பொழுது பெருமான் என்ன செய்தார்? மின்னிலவும் சடையார்தம் மெய்ப்பொருள் தான் எய்த வரும் அந்நிலைமை அணிந்து ஆக, அணித்தாக, அதாவது அணித்து என்றால் நெருங்கி வர, அந்த காலம் நெருங்கி வருகிறது. சிவபக்தி முற்றிவிட்டது. சிவனருள் காலம் பெரும் காலம் அருகாமையில் உள்ளது என்பதை உணர்வினால் அறிந்துவிட்டார். சில நாள் அங்கே அமர்ந்திருந்தார் என்கிறார் சேக்கிழார். சில நாட்கள் அந்த தலத்தை விட்டு பிரியாமல் அங்கேயே இருந்து பெருமானுடைய திருவுருளை எண்ணி எண்ணி வியந்து அங்கு பணி செய்து வருகிறார். அது ஒரு மீளாத பேரின்ப நிலை என்பார்கள். மீண்டும் வாராத ஒரு நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் அதற்கு பெருமானுடைய திருவருள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். எவ்வளவுதான் நாம் எண்ணுவது போல பக்தியில் சிறந்து விளங்கினாலும் அதை முற்றுப்பெறுமாறு செய்வது இறைவனுடைய திருவருள். அதற்காகத்தான் ஒவ்வொரு நொடியும் அந்த பெருமானுடைய திருவருளை நாம் வாழ்த்த வேண்டும், வணங்க வேண்டும், நினைக்க வேண்டும், போற்ற வேண்டும். திருஞானசம்பந்த சுவாமியுடைய சரித்திரத்தை நாம் பார்க்கும் பொழுது அந்த அவருடைய திருவடிகள், பெருமானுடைய திருவடிகளை அடையும் நேரம் வந்துவிட்டது என்ற உணர்வு வருகிறதாம். பாத மெய்நிழல் சேரும் பருவம் இது என்று அந்த புராணத்தில் பார்க்கிறோம். அவருடைய திருவடிகளை சேரும் நேரம் வந்துவிட்டது. மன்னிய அந்த கரணம் மறுவு தலைப்பாட்டினால் அந்த ஒரு எண்ணம் தலைப்படுகிறது, மேம்படுகிறது. அப்பொழுது தன்னுடைய சரணான தமியேனை, அவருக்கு சரணாகதியாக வந்து அடைந்த தமியேனை, அடியேனை, புகழூரன் என்னை இனி சேவடி கீழ் இருத்திடும், இனிமேல் தன்னுடைய திருவடி கீழ் என்னை அமர்த்திக் கொள்வான் என்று எழுகின்ற முன் உணர்வின் முயற்சியினால் திருவிருத்தம் பல மொழிந்தார். உடனே அந்த பெருமான் மீது ஒரு திருவிருத்தம் பாடுகிறார்.
தனது திருவடிகளை வந்து அடைந்த இந்த அடியவனுக்கு இந்த அண்ணல், புகலூர் அண்ணல் என்ன செய்வான் தெரியுமா? இதை கேட்டுக்கொள்ளுங்கள், கேட்பீர்களாக என்று நமக்கு சொல்கிறார். என்னை இந்த பிறவியை அறுத்து என்னுடைய வினையுடைய தொடர்பே இல்லாமல் அவற்றையும் அறுத்துவிட்டு 7 நரகங்கள் இருக்கின்றன அல்லவா, அந்த 7 நரகத்திலும் என்னை இருக்கும்படியாக செய்யாமல் தனது சிவலோகத்துக்கு அழைத்துச் செல்வான் என்று பொருள்படும்படியாக இந்த திருவிருத்தத்தை அமைத்திருக்கிறார் திருநாவுக்கரசு சுவாமிகள். அப்படி அந்த பிறப்பு அறுப்பதோ வினைக்கட்டு அறுப்பதோ இறைவனது திருவருளால் தான் நிகழப்பெறுவது என்பதை மீண்டும் இங்கு வலியுறுத்தியிருக்கிறார். ஒவ்வொரு பாடலை படிக்கும் பொழுதும் அதற்கு மறைமுகமாக ஏதாவது அருள் செய்தி, தகவல், உபதேசம் இருக்கிறதா என்று பார்த்து கொண்டேதான் அதை பாராயணம் செய்ய வேண்டும். ஏதோ புத்தகம், சாதாரண புத்தகம் படிப்பது போலவோ ஏதோ ஒரு பாடலை பாடுவது போல பாடிக்கொண்டு போவதோ இதெல்லாம் செய்யக்கூடாது. செய்தால் அதற்கான அந்த பலன் வராதோ வரும், அதை பற்றி நாம் பேச வேண்டாம். மனம் நிறைவு பெறாது. மெய்ப்பொருளை உணர்ந்து கொண்டு அதை பாராயணம் செய்யும்போது ஏற்படக்கூடிய ஒரு மனோநிலையே ஒப்பற்றது. அதை செய்து பார்த்தால்தான் தெரியும், அதை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. இப்பொழுது அந்த தன்னை சரணடைந்து என்ற அற்புதமான அந்த பாடலை இப்பொழுது நாம் இப்பொழுது கவனத்தில் நாம் கொண்டு வருவது சிறப்பு. அப்பொழுது இந்த திருப்புகலூர் அண்ணல் நமக்கு இந்த ஒரு சிவகதியை தருவானா? அப்பர் சுவாமிகள் கேட்கிறாரே, நமக்கும் இந்த திருவடியை தருவானா? அவருக்கு பெற்றது போல திருவடி தீட்சை கொடுப்பாரா அல்லது சிவகதி கொடுப்பாரா என்று கேட்டால் நிச்சயமாக கொடுப்பான். 7 நரகத்திலும் நம்மை இருக்கும்படியாக செய்ய மாட்டான். இதையெல்லாம் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உபதேசம். நாம் இந்த நல்ல வழியில் இருந்து விட்டால் நமக்கும் நிச்சயமாக இந்த அருள் கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக நமக்கு சொல்கிறார் அப்பர் பெருமான்.
தன்னை சரணடைந்து
அவன்தான் சரண் என்று இருப்பவர்கள் இருக்கிறார்கள். வேறு எந்த நாட்டமும் இல்லாதவர்கள் அவர்களுக்குத்தான் இந்த வார்த்தை. எல்லாருக்கும் சொல்ல முடியாது. எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் நாம் பக்குவம் வந்துவிடும் என்று எதிர்பார்ப்பதும் தவறு. ஆகவே இந்த பக்குவப்பட்ட உயிர்களுக்கு மாத்திரம்தான் அந்த பேர் கிடைக்கும்.
தன்னை சரண் என்று தாளடைந்தேன் தன்னடியடைய புன்னை பொழில் புகலூர் அண்ணல் செய்வன கேண்மின்களோ என்னை பிறப்பு அறுத்து என் வினை கட்டு அறுத்து ஏழ் நரகத்து என்னை கிடக்கல் ஒட்டான் சிவலோகத்து இருத்திடுமே.
சரண்யபுரி என்று ஒரு பெயர் உண்டு புகலூருக்கு, திருப்புகலூருக்கு வடமொழியில். அனைத்து தேவர்களுக்கும் சரண் தந்த ஒரு பதியாதலால் அதனை திருப்புகலூர் என்றும் சரண் அடையக்கூடிய ஒரு இடம் என்றும் சொல்வார்கள். இங்கு தன்னை சரண் அடைந்தேன், அந்த பெருமானை நான் இப்பொழுது சரணடைந்திருக்கிறேன். நீயே சரணம், உன் அடைக்கலம் கண்டாய் அணிதில்லை சிற்றம்பலத்து அரணே என்றார் அல்லவா. அந்த அடைக்கலமாகவும் சரணாகவும் வந்து சேர்ந்திருக்கிறார் அந்த திருப்புகலூரில். தருவாய் சிவகதி நீ பாதிரிப்புலியூர் அரணே என்றார். சிவகதி தருவாய் என்று பாதிரிப்புலியூர் கேட்ட அதே அப்பர் பெருமானுக்கு திருப்புகலூர் அண்ணல் இடத்திலும் அதே விண்ணப்பத்தை செய்கிறார். ஆனால் அதற்கும் இதற்கும் உள்ள வேறுபாடு என்ன என்றால், அங்கு தருவாய் என்று கேட்டார், இங்கு தராமல் இருக்க மாட்டான் என்று சொல்லிவிட்டார். இதுதான் வேறுபாடு. தருவானா என்று நாம் ஐயமே வரக்கூடாது. அவன் 7 நரகத்திலும் நம்மை கடக்க ஒட்டாமல் சிவகதியை நிச்சயமாக தந்தருள்வான். கேட்மீன்களோ, நான் சொல்றேன் கேட்டுக்கோ. நம்ம சொல்கிறோம் அல்லவா இந்த காலத்துல, நான் என்ன சொல்றேன் நீ கேட்டுக்க வேண்டாமா, நான் அதை அனுபவித்தேன்னு சொல்றேன் கேட்டுக்கோ அப்படின்னு இந்த உலகத்து வழக்கில் உண்டு. அதுபோல அப்பர் பெருமான் அப்படிதான் சொல்கிறார்.
புகலூர் அண்ணல் செய்வன கேண்மின்களோ.
அவன் என்ன செய்கிறான் என்பதை சற்று கேளுங்கள், செவிமடுத்து கேளுங்கள்.
என்னை பிறப்பு அறுத்து,
பிறப்பு அறுக்க வல்லவன் இவன் ஒருவனே. மீண்டும் வாராத வழி அருள் செய்பவன் இந்த பெருமான் ஒருவனே. எப்படிப்பட்ட கொடிய நரகத்துக்கு செல்ல வேண்டியவர்களையும் கை கொடுத்து ஏற்ற வல்லவன் இவன் ஒருவனே. கண்ணில்லாதவர்களுக்கும் ஒளி காட்டுபவன் இவன் ஒருவனே. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவாக விளங்குபவனும் இவன் ஒருவனே. அப்படி இருக்கும் பொழுது அவன் என்னுடைய வினை கட்ட இருப்பது அவனுக்கு என்ன ஒரு பெரிய வேலையா? இல்லை. இதே நொடியில் என்னுடைய வினைக்கட்டு எல்லாவற்றையும் அறுத்து விட்டு என்னை அந்த வினைகளுக்கெல்லாம் காரணமாகவும் அதற்கு தண்டிக்கப்பட வேண்டியவனாகவும் இருக்கக்கூடிய அடியேன், பல நரகங்களில் கடக்க வேண்டிய அடியேன், 7 நரகங்களிலும் கடக்க வேண்டிய அடியேனை அவற்றிலிருந்து மீட்டு ஒரு நரகத்திலும் நம்மை செலுத்த விடாமல் தன்னுடைய சிவலோகத்தில் நம்மை இருத்திடுவான். அதை கேட்டுக்கொள்ளுங்கள், அதை நம்புங்கள் என்பது போல இங்கு அந்த அவருடைய ஒரு அனுபவத்தை நம்முடைய பகிர்வதோடு இதை விட என்ன உபதேசம் இருக்க முடியும் என்று நம்மை வியக்க வைக்கிறது.
என்னை ஏழு நரகத்து என்னை கிடக்கல் ஒட்டான் சிவலோகத்து இருத்திடுமே.
ஏ நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா.